மாடு லிட்டர் கணக்கில் பால் கொடுக்க தண்ணீரில் ஒரு பொருள் போட்டால் போதும், பின்பு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கிராமங்களில் இன்றும் பல வீடுகளில் மாடுகள் வளர்ப்பதை பார்ப்பதுண்டு. மாட்டினால் மனிதர்களுக்கு பல ஆதாயம் கிடைக்கும். அதில் ஒன்றுதான் பால். அந்த பால் சில மாடுகள் அதிகமாக கொடுக்கும், பல மாடுகளுக்கு அப்படி இருக்காது. அதற்கு முக்கிய காரணம் கால்சியம் குறைபாடுதான். மாடு கன்றை போட்ட பின் உடலில் ஏற்படும் கால்சியம் குறைபாடு என்பது கிராமங்களில் அடிக்கடி காணப்படும் பிரச்சனை. பால் நன்றாக கறந்தாலும் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து குறைந்துவிடும். இதனால் மாடு பலவீனமாகி போகும். சில நேரங்களில் நிற்க முடியாமல் பால் குறைந்து சோர்வுடன் காணப்படும். இந்த நிலை விவசாயிகளுக்கு பெரும் சிக்கலை உருவாக்கும். ஆனால் எளிய இயற்கை முறையை பயன்படுத்தி இதை தீர்க்கலாம் என்பதே சுவாரஸ்யமான உண்மை. கடைகளில் எளிதாக கிடைக்கும் சுட்ட ஓடைக்கல் என்ற சுண்ணாம்புக்கல் 2 கிலோ எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை மாட்டிற்கு குடிக்க தரும் தண்ணீரில் போட்டு வைக்க வேண்டும். அடுத்த நாள் பார்க்கும்போது கல் அடியில் சுண்ணாம்பு போல கறந்திருக்கும். மேலே பால் அடை போல ஒரு படலம் மிதக்கும். அதுவே தண்ணீரில் கால்சியம் நிறைந்துவிட்டது என்பதற்கான அடையாளம். இந்த இயற்கை கலவையே மாடுகளுக்கு மருந்தாக போகிறது. அந்த மேலிருக்கும் மிதவை தண்ணீரை தினமும் 2 லிட்டர் முதல் 3 லிட்டர் வரை மாடுகளுக்கு கொடுக்க வேண்டும். இப்படி செய்தால் மாடுகளின் கால்சியம் குறைபாடு இயற்கையாகவே சரியாகும். மாடு மெலிந்து போவதும் குறையும். பால் அளவும் தரமும் குறையாமல் இருக்கும். கன்றை போட்ட பின் பலவீனத்தால் நிற்க முடியாத நிலையும் சரியாகும். இந்த முறையில் முக்கியமானது என்னவென்றால், எவ்வளவு தண்ணீர் எடுத்தோமோ அதே அளவு தண்ணீரை மீண்டும் கலத்தில் ஊற்றிக்கொண்டே போகலாம். மீண்டும் பால் அடை போல படலம் மேலே மிதக்கும். இதனால் அந்த கலவையை நீண்ட நாட்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். 2 கிலோ ஓடைக்கல் போட்டால் சுமார் 2 மாதம் வரை இந்த தண்ணீர் பயனுள்ளதாக இருக்கும். விவசாயிகள் அதிகம் பயன்படும் பால் கல் பிரச்சனைக்கும் இது சிறந்த தீர்வாகும். மாடு கன்றை போட்டதும் திடீரென உடலில் கால்சியம் குறைந்துவிடும். அப்போதே மாடு நின்று கொள்வதே முடியாது. அப்படி இருக்கும் நிலையில் இந்த கலவையை கொடுத்தால் மாடு மீண்டும் சுறுசுறுப்பாக மாறும். அதிக செலவில்லாமல் எளிய முறையில் பெரிய நன்மை கிடைக்கும். இந்த இயற்கை வழி முன்னோர்கள் பின்பற்றிய அறிவின் அடிப்படையில் வந்த ஒன்று. அப்போது விலை உயர்ந்த மருந்துகள் கிடையாது. இதனால் வீட்டிலிருந்தே கிடைக்கும் ஓடைக்கல்லை வைத்து மாட்டின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்தனர். இன்றும் இதே முறையை பின்பற்றினால் மாடுகளின் பால் தரம் குறையாது, விவசாயிகளின் செலவும் குறையும். மாடுகளுக்கு பால் அளிப்பது மட்டுமல்ல, அவற்றின் உடல்நிலையும் கவனிக்கப்பட வேண்டும். மாடுகள் ஆரோக்கியமாக இருந்தால்தான் குடும்பத்திற்கு வருமானமும் நிம்மதியும் கிடைக்கும். ஓடைக்கல்லை வைத்து செய்யும் இந்த இயற்கை மருத்துவம் விவசாய வாழ்க்கையில் மறக்க முடியாத ரகசியம். இதை பயன்படுத்தும் ஒவ்வொரு விவசாயியும் எளிய செலவில் பெரிய பலன் பெறுவார்.